கோபி நகர்னு பேர் கொண்ட கிராமம் ரொம்ப பணக்கார கிராமம். இங்க இருக்கிற ஜனங்க அவங்க வேலையை மட்டும்தான் பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஜனங்களை சுயநலவாதிங்கன்னு சொல்லுவாங்க. இங்க ஒரு அரச மரம் இருக்கு. அது ரொம்பவே அடர்ந்த மரம். அதுக்கு கீழே உட்கார்ற மாதிரி மேடை அமைஞ்சிருக்கும். எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா ஒரு நாள் ஒரு வயசான பிச்சைக்காரம்மா இன்னொரு கிராமத்துல இருந்து பிச்சை எடுத்துக்கிட்டே கோபி நகர் கிராமத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க மோகனோட வீட்டு வாசலுக்கு போனாங்க. அப்புறம் பிச்சை எடுத்தாங்க. ஐயா, சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுங்கப்பா, ரொம்ப பசியா இருக்கு. அந்த கடவுள் உனக்கு இன்னும் வசதியை கொடுக்கட்டும்பா.
காலங்காத்தால பிச்சை எடுக்க வந்துட்டீங்க, அதுவும் வேலைக்கு போற நேரமா பார்த்து. போ போ இங்க இருந்து, நான் வேலைக்கு போகணும்.
வெளியில குரலை கேட்டுட்டு உள்ள இருந்து கமலா வெளியே வந்தா. இருங்க, நான் இவங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். அந்த கடவுள் உன்னை நல்லா வச்சிருக்கணுமா. அந்த அம்மா அங்கிருந்து போயிட்டாங்க.
சாப்பாடு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? பணத்தை ரொம்பவே அழிக்கிற. மற்றவங்கெல்லாம் நம்மளை விட பணக்காரனுங்க ஆயிட்டு இருக்கிறானுங்க, நீ இப்படி பணத்தை அழிக்கிற.
சும்மா தேவையில்லாமலாம் பேசாதீங்க. சாப்பாடு கெட்டு போச்சு, அதான் அவங்களுக்கு போட்டேன். சாப்பாடு எடுத்துக்கிட்டு அந்த பாட்டிமா அந்த அரச மர அடிக்கு போனாங்க. சாப்பிட்றதுக்கு சாப்பாடு எடுத்தப்ப அதுல இருந்து கெட்ட வாடை வீசுச்சு. ஒத்து பார்த்தப்போ அதுல புழுக்கள் மேய்ஞ்சிட்டு இருந்தது. ஏழை வயசான அம்மா சாப்பாட்டை தூக்கி வீசினாங்க. அப்புறம் இன்னொரு வீட்டுக்கு பிச்சை எடுக்கிறதுக்கு போனாங்க. அவங்க ஷீலான்ற லேடிக்கிட்ட சொன்னாங்க, கடவுள் உனக்கு நல்லதை செய்யட்டுமா, எனக்கு சாப்பிட ஏதாவது இருந்தா போடுங்க, கெட்டு போன சாப்பாடை போடாதீங்க. எனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, இன்னும் உடம்பு சரியில்லாம போயிடும். ஆஹா, எடுக்கிறது பிச்சையா, நல்ல சாப்பாடை போடுன்னு கேக்குற? போ, உனக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவும் இல்லை. வயசான பாட்டிமா அங்கிருந்து வேற வீட்டுக்கு சாப்பாடு கேட்க போயிட்டாங்க. ஒரு ஆளு கொஞ்சமா சாப்பாடு போட்டாரு. கண்ணா, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு இருந்தா கொடுப்பா, இதுல என் வயிறு நிறையாதுப்பா.
இங்க பாரு, இதுக்கு மேலெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது. விலைவாசி எல்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, பெட்ரோல் விலையெல்லாம் கூடிடுச்சு, அது தெரியுமா உனக்கு?
அந்த வயசான அம்மாவுக்கு கிராமத்து ஜனங்க கிட்ட இருந்து ரொம்ப குறைவாதான் சாப்பாடு கிடைச்சது. அதுல அவங்க வயிறு நிறையல. கொஞ்ச நாள்ல அவங்க இன்னமும் பலவீனமாயிட்டாங்க. ரொம்ப வெயில் இருந்ததுனால ஒரு நாள் அந்த பாட்டிமா அவங்களுக்கு தண்ணி தாகம் ஏற்பட்டுச்சு. அக்கம் பக்கத்துல தண்ணி எதுவும் கிடைக்காததுனால அவங்க வீடு வீடா போய் தண்ணி கேட்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அங்க இருக்கிற ஜனங்க அவ்வளோ சுயநலக்காரங்க. அந்த ஏழை பாட்டிமாக்கு குடிக்க கூட தண்ணி கொடுக்கல. யாராவது எனக்கு குடிக்க தண்ணி கொடுங்க, யாராவது கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
அவங்களுக்கு யாருமே குடிக்க தண்ணி கொடுக்கல. அவங்கள பார்த்ததும் அங்க இருக்கிற ஜனங்க அவங்கள துரத்தி விடுவாங்க. ஜனங்களோட வீட்டுக்கு போய் போய் அவங்க ரொம்பவே சோர்ந்து போயிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி குடிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட கிடைக்கவே இல்லை. நடந்து நடந்து அவங்க அந்த அரச மரத்தடியில போய் உக்காந்துட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் உடம்பு சரியில்லை, குடிக்க தண்ணி கிடைக்காத காரணத்தினால அந்த பாட்டிம்மா அந்த இடத்துலயே இறந்து போயிட்டாங்க. அந்த பாட்டிம்மா இறந்ததுக்கு அப்புறம் திடீர்னு அங்க வித்தியாச வித்தியாசமான சம்பவங்கள் ஏற்பட ஆரம்பிச்சது. ராத்திரில ஜனங்க தூங்கிட்டு இருக்கும்போது பாதி ராத்திரியில ஒரு லேடி சத்தம் போட்டு அழற சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. அந்த குரல் அவ்வளவு சத்தமா கேட்க ஆரம்பிச்சது. கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கும் கேட்டுச்சு. அழற சத்தத்தோட சேர்த்து கத்துற சத்தமும் கேட்க ஆரம்பிச்சது. அதனால ஜனங்க இன்னும் பயப்பட ஆரம்பிச்சாங்க. கிராமத்து ஜனங்கெல்லாம் மீட்டிங் வச்சாங்க. எல்லாரும் அதே அரச மரத்தடிக்கிட்ட வந்து சேர்ந்தாங்க.
கிராமத்து ஜனங்களே, இங்க என்ன நடக்குது? தினமும் ராத்திரியில ஒரு லேடி அழுது புலம்புற சத்தம் கேக்குது.
இதுக்கு என்ன வழி இருக்கு? என் பசங்கெல்லாம் ரொம்பவே பயப்படுறாங்க.
இதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு. எல்லாரும் சாயந்தரமா அவங்கவுங்க வீட்டுல ஹனுமான் ஸ்லோகத்தை சொல்ல ஆரம்பிங்க.
அதுக்கப்புறம் அந்த சத்தம் கேட்கறது நின்னு போச்சு. ஆனா ஒரு நாள் மோகன் அந்த அரச மரம் இருக்கிற வழியில போயிட்டு இருந்தான். அப்ப அவனோட கார் ரிப்பேர் ஆயிடுச்சு. அவன் அந்த அரச மரத்தடி பக்கமா போனப்ப அவனுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அவனுக்கு பயங்கரமா ஜுரம் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்பதான் சிரிக்கிற சத்தம் கேட்டுச்சு, இல்ல அழற சத்தம், இல்லனா யாராவது பேசுற சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. இந்த விஷயம் எல்லாமே ஜனங்கக்குள்ள பயத்தை இன்னும் அதிகமாக்கிக்கிட்டே போச்சு. ஒரு நாள் திடீர்னு கிராமத்துல அரச மரத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஆளு, ரொம்ப நாளா அவரை பத்தி எந்த தகவலும் தெரியல. ஒரு நாள் அவர் இறந்து போன சடலம் அரச மரத்தடியில கடந்ததை பார்த்தாங்க. இந்த விஷயத்தினால கிராமத்து ஜனங்களுக்கு இன்னும் பயத்தை உருவாக்குச்சு. யாரும் சாயந்தரம் ஆனதுக்கு அப்புறமா வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க. கிராமத்து ஜனங்கள்லாம் அவங்கவுங்க வீட்டு கதவை தாப்பால் போட்டு வச்சிருவாங்க. அப்பதான் யாரும் காணாம போக மாட்டாங்க.
அப்புறம் அந்த அரச மரத்துக்கிட்ட மறந்து கூட போயிடாதீங்க. அங்க பேய் இருக்கு, என்ன வேணாலும் நடக்கலாம்.
இல்ல இல்ல, நாங்க எங்கேயும் போக மாட்டோம். பசங்க எல்லாரும் போத்திக்கிட்டு நல்லா தூங்கினாங்க. கிராமத்து ஜனங்க எல்லாரும் ரொம்ப பயந்து போயிருந்தாங்க. யாருமே வீட்டை விட்டு வெளியே வரதில்ல. மொத்த கிராமத்துலயும் ரொம்ப அமைதியா இருந்தது.
மோகனும் கிராமத்தை சேர்ந்த சில பேரும் ஒரு சாது பாபாவை பார்க்க போனாங்க. அப்புறம் சாது பாபா கிட்ட அவங்க கேட்டாங்க.
நாங்க ஒரு வயசான அம்மாவுக்கு பிச்சை போடல, அதனால நாங்க வேதனைப்படுறோம். அவ பசியால உடம்பு சரியில்லாம செத்து போயிட்டா. இப்ப நடக்குதே இந்த விஷயத்துக்கெல்லாம் உங்க கிராமத்து ஜனங்க மேலதான் தவறு இருக்கு. நீங்க உடம்பு சரியில்லாத ஒரு ஏழை அம்மாவுக்கு உங்க சுயநலத்தாலையும் மனசாட்சி இல்லாததுனாலையும் கொன்னுட்டீங்க. உங்களால அவங்களுக்கு ஒரு ரெண்டு ரொட்டி கூடவா தர முடியல? அதனால அந்த ஏழை பாட்டி அம்மாவோட உயிரே போயிடுச்சு. இப்ப அதுக்கு அவங்க பழி வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
கிராமத்து ஜனங்க பயந்துட்டாங்க. அப்புறம் சாது பாபா கிட்ட கேட்டாங்க.
என்ன, இதுக்கு எந்த ஒரு வழியும் இல்லையா பாபா? யஜ்யம் பண்ணணும், பூஜைக்கான ஏற்பாடுகளை பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நாங்கெல்லாம் தயாரா இருக்கோம். ஆ நாங்கெல்லாம் தயாரா இருக்கோம்.
யக்ஞம் பூஜை எல்லாம் ஆரம்பிச்சது. சாது மந்திரத்தை சொன்ன உடனே அந்த பேய் அங்க வந்துச்சு. ஏய் சாது, நீ எதுக்கு தேவையில்லாம இந்த விஷயத்துல தலையிடுற? நீ உன் வழியை பார்த்துக்கிட்டு போ, இல்லனா உனக்கும் மரணம்தான் ஏற்படும்.
இங்க பாரு, மனுஷங்க தவறு செய்யறது இயல்பு. நீயே சொல்லு, உனக்கு என்ன வேணும்? உன் பேர்ல ஒரு கோயிலை கட்டி விடுறோம். ஜனங்களை தொந்தரவு பண்றதை விட்டுடு.
உயிரோட இருக்கும்போது நாயை விட கேவலமா மதிச்சது இந்த ஜனங்க. இப்ப எனக்கு கோவில் கட்டி தெய்வத்துக்கு சமமா நடத்துறேன்னு சொல்றீங்க. எனக்கு அந்த தகுதியெல்லாம் கிடையாது. நான் ஒரு பேய், பேய் நானு.
ஏதாவது வழி இருக்கணும்ல, அப்பவாவது இந்த கிராமத்து ஜனங்களை விடுவேல்ல.
ஒரே ஒரு யோசனை இருக்கு. இந்த பாவிங்கெல்லாம் இந்த கிராமத்தை விட்டு வெளியே போயாகணும். இல்லைன்னா செத்து போவாங்க. சாது, நீயும் போயிடு. ஏன்னா குற்றவாளிகளோட சேர்ந்து குற்றமற்றவர்களும் தண்டனை அனுபவிப்பாங்க. இந்த கிராமத்து மேல என்னோட சாபம் இருக்கு. இந்த கிராமத்துல யார் இருக்காங்களோ அவன் துடிச்சு துடிச்சே சாவான். நான் எப்படி செத்தனோ அந்த மாதிரி. பேய் மறைஞ்சிடுச்சு. சாது அந்த கிராமத்து ஜனங்க கிட்ட சொன்னாரு.
இதுக்கு எந்த வழியும் கிடையாது. அந்த அம்மா பழி வாங்குறத விடுற வரைக்கும் அது அமைதி ஆகாது.
மெல்ல மெல்ல ஜனங்க உடம்பு குணம் இல்லாம போனாங்க. வியாதி அதிகமாகிக்கிட்டே போச்சு. அதனால கோபி நகரை சேர்ந்தவங்க வேற வழியே இல்லாம அந்த கிராமத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போக வேண்டியதாயிடுச்சு. ஜனங்க அவங்க ஒரே ஒரு தப்பு செஞ்சதுனால தன்னோட வீடு, இடம், நிலம், சொத்து எல்லாத்தையும் விட்டுட்டு போக வேண்டியதாயிடுச்சு. இந்த கிராமம் ஆளே இல்லாம அமைதியா இருக்கு. இந்த கிராமத்துக்கு யாரும் வர்றதும் கிடையாது, இங்க இருக்கிறதும் கிடையாது. அதனால தான் எப்பவும் திமிரு அப்புறம் மனசாட்சியே இல்லாம யாரையும் நாம உதாசீனப்படுத்தவே கூடாது.